நான் நினைக்கிறேன். இங்க அவையில் அமைந்திருக்கும் எல்லாருக்கும் பெரிய சான்றோர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வந்து எங்க குடும்பத்துக்கே ஒரு எப்பவுமே ஒரு ஆதரவா இருப்பாரு. அப்பா காலத்துல இருந்து இப்ப வரையுமே எப்பவுமே இருக்காரு. அவருக்கு முதற்கண் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப தலைவர்கிட்ட ஒரு பொன்னாடை வா வாங்கினேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா கேரளாவில போயிட்டு நான் ஒரு பிஞ்சு மனசு குறும்படத்திற்கு சிறந்த மெசேஜ் கேட்டகரியில தமிழ்நாடு கேட்டகரியில நம்ம வந்து முதல் பிரைஸ் வாங்கிச்சு.
ஃபஸ்ட்டு ஆட்டங்க.
அங்க வாங்கின சந்தோஷத்தை விட தலைவர் கையால ஒரு பொன்னாடை வாங்கினது ரொம்ப சந்தோஷமா நான் கருதுறேன். ஏன்னா ஏற்கனவே ஒரு பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி அவர்கிட்ட நான் பாராட்டு வாங்கியிருக்கேன். எப்பன்னா எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இந்த பள்ளிக்கூடம் மட்டும்தான். அதை முதல்ல எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா என்னுடைய அந்த கதை எழுதுற திறமை இங்கிருந்து தான் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இங்கே பாத்தீங்கன்னா நான் கதை எழுதுறதுல நாடகம் இப்ப நடத்துறாங்க இல்லையா, அது போல நாடகம் சின்ன வயசுல நான் வந்து இங்கே சொல்லி கொடுத்து தலைவர்கிட்டே நான் பாராட்டு வாங்கியிருக்கேன். அது தலைவருக்கு ஞாபகம் இருக்கா என்னன்னு தெரியல. அதனால ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்ககிட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும். ஆஹ் உங்ககிட்ட ஒரு சின்ன கேள்வி கேட்கிறேன். இந்த உலகத்திலேயே மதிப்பில்லாத ஒரு விஷயம், எவ்வளவு விலை கொடுத்தாலும் வாங்க முடியாத ஒரு விஷயம்னா என்ன என்ன இருக்கும்? நீங்க யார வேணா சொல்லலாம். கல்வி, ஓகே. அதுக்கு மேல நான் எதிர்பார்க்கறது வரட்டும், அதுவும் மதிப்பில்லாததான். வேற யாராவது நீங்க யார வேணா சொல்லலாம். யாரோ சொன்னாங்களே உயிர், கரெக்ட். யாரோ சொன்னாங்க உயிர் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு கோடி கொடுத்தாலும் அந்த உயிர் போயிடுச்சு அப்படின்னா அந்த உயிரை நம்ம வாங்க முடியாது, எவ்வளவு கோடியை கொடுத்தாலும். ஏன்னா இன்னைக்கு மிகப்பெரிய மகாத்மா காந்தியடிகள், சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் எல்லாரும் மிக முக்கியமான உயிர். ஆனா அந்த உயிரை நம்மளால திரும்ப வாங்க முடியாது எவ்வளவு கோடி கொடுத்தாலும். ஆனா அதை விடையே பெரிய ஒரு விஷயம் இருக்கு. என்னடா அது, இவன் இப்ப உயிர் தான் பெருசுன்னு சொன்னா உலகத்திலே அதுக்கும் மேல ஒண்ணு இருக்கா? யாராவது அதையும் கெஸ் பண்ண முடியுமா? யாராவது எனிவன்? உயிருக்கும் மேல ஒரு விஷயம் தெரியும் எல்லாருக்கும். ஐயாவே சொல்லிட்டாரு தலைவரே, ஒழுக்கம். ஒரு பெரிய கிளாப் கொடுத்துருங்க. ஏன்னா ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் திருவள்ளுவர் சொல்லிட்டாரு. ஏன்னா இன்னைக்கு நாம நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, கல்வியில நாம பெரிய இடத்துக்கு வரணும், கல்வியில நாம ஜெயிக்கணும், அதுக்கும் மேல ஒழுக்கத்துல ஜெயிக்கணும்.
ஆட்டங்கம்மா, ஆட்டங்கம்மா, ஆட்டங்க, ஆட்டங்க.
ஒழுக்கம் ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா கல்வி தானா வந்துரும். அதை கத்து கொடுத்த இடம் இந்த பள்ளிக்கூடம் தான். நான் படிக்கிறப்ப எப்பவுமே ஒழுக்கத்தோட தானும் வளரணும், ஆளும் வளரணும், அறிவும் வளரணும் அது அப்படின்னு சொல்ற மாதிரி ஒழுக்கத்தோட சேர்ந்த ஒரு கல்வி ஒரு மாணவனிடம் இருக்கும் என்றால் அவன் தான் சிறந்த மாணவன். அதுல ஒழுக்கம் மிஸ் ஆகி நல்லா படிச்சாலும் ஜெயிக்க முடியாது. இன்னைக்கு அதுக்கு ஒரு சின்ன உதாரணமா உங்ககிட்ட நான் சொல்லிட்டு போயிடுறேன். உங்ககிட்ட ரொம்ப நேரம் பேச சந்தோஷம்தான். ஏன்னா இங்க பேசுறப்ப கொஞ்சம் பதட்டமா தான் இருக்கு. ஆஹ் இந்த பள்ளிக்கூடத்துல நான் படிச்சு இந்த இடத்துல உங்ககிட்ட நிக்கிறேன்னா எல் உங்ககிட்டயே நான் என்னுடைய கோரிக்கை என்ன வைக்கிறேன்னா, மது, சி- தீய பழக்கங்கள், சிகரெட்டு, பாக்கு போடுறது, இந்த விஷயம் இல்லாம ஒரு நல்ல ஒழுக்கமுள்ள ஒரு மாணவனா நீங்க வரணும்னு என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளா நான் வச்சுக்கிறேன். அதுக்கு உதாரணமா ஒரு டீ டோட்டலா நான் உங்க முன்னாடி நான் வந்து நின்று அதுக்கு ஒரு உதாரணமான ஒரு மாணவனை சொல்லலாம் இல்லைங்களா? எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாம சிகரெட்டு, மது, ஏன் டீ கூட இப்ப கொடுத்தாங்க குடிங்கன்னு, குடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். ஏன்னா டீ கூட குடிக்க மாட்டேன். அப்படி ஒரு மாணவனா உருவாக்கின இந்த பள்ளிக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். ஜெய்ஹிந்த்.